வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி மூன்று, ஜீவகாருண்யம். அறிவில் உயர்வாயுள்ள மனிதர் காணும் அகில உலக பொதுவாம் ஆட்சியின் கீழ் அறிவியங்கும் உடல் உருவ கோடா கோடியான உயிரினங்களுக்கும் தன்மைக்கேற்ப அறிவிற்கு இயன்ற மட்டும் துன்பம் தோற்றா அன்பு முறையில் வாழ்க்கை விதிவகுப்போம். அறிவிற்கு பொருத்தமிலாச் செயல் இராது. அகிம்சை முறையே மனிதர் இயல்பாய் நிற்கும். மனிதர்கள்தான் ஆறாவது அறிவின் காரணத்தால் ஆராய்ச்சி செய்யக்கூடிய திறமை உடையவர்கள். இப்படி அறிவில் உயர்வாயிருக்கும் மனித இனம் ஒன்று கூடி வகுக்கும் ஓருலக பொது ஆட்சி முறையின் கீழ் அறிவியங்குகின்ற ஜீவராசிகள் எந்த ஒன்றுக்கும் துன்பம் தோன்றாதபடி மனிதர்கள் வாழ்க்கை முறை அமைய வேண்டும். இந்த அறிவு என்றால் அது நான்கு நிலைகளில் இயங்கக்கூடியது. சுத்த வெளியில் டோட்டல் கான்ஷியஸ்னஸ் என்று முழு அளவில் செயல்படும். அதன் பிறகு ஜட பொருட்களில் பேட்டர்ன், பிரிசிஷன், ரெகுலாரிட்டி என்று வடிவம், துல்லியம், இயக்க ஒழுங்கு. மூன்றாவது நிலையில் உயிரினங்களில் பர்செப்ஷனல் எபிலிட்டி என்று காக்னிஷன், எக்ஸ்பீரியன்ஸ், டிஸ்கிரிமினேஷன் என்ற மூன்று நிலைகளில் இயங்கும். புலன் உணர்தல், அனுபவம், இரண்டிற்கும் இடையே பிரித்துணர்தல் என்ற மூன்றாவது நிலையில் அறிவு இயங்கும். மனிதர்களிடம்தான் இந்த அறிவின் உச்சம், தன்னையே உணரக்கூடிய அறிவு. இப்படி நான்கு நிலைகளிலும் அறிவின் தன்மையை உணரக்கூடிய அறிவின் வளர்ச்சியில் உச்ச நிலையில் உள்ள மனிதன் தன் வாழ்க்கை முறையை எந்த ஒரு ஜீவராசிக்கும் துன்பம் எழாத வண்ணம் அமைத்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இவன் தான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியும் இந்த பூமியில் வாழும் சகல ஜீவராசிகளுக்கும். தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் தவிர எக்காரணத்தாலும் மனிதர்கள் எந்த ஒரு ஜீவராசிக்கும் துன்பம் தரக்கூடாது. இதற்கு ஏற்ற முறையிலேயே நாம் சமூக அமைப்பையும் அமைத்து கொள்ள வேண்டும். அந்த அறிவின் உயர்வான காலகட்டத்தில் அகிம்சை முறையே மனிதர்களது இயல்பாக நிற்கும். அறிவிற்கு பொருத்தமில்லாத எந்த செயலும் மனிதர்கள் வாழ்வில் ஏற்படாது. நன்றி. வாழ்க வளமுடன்.